வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். வருகின்ற சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில குரு பெயர்ச்சி ஆகுதுங்க. குரு பெயர்ச்சி ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு போறாங்க. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகும்போது பன்னெண்டு ராசிக்கும் உண்ட பலாபலனை இப்ப பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் இது சொல்றது வந்து பொது பலன்தான். அவரோட ஜாதகப்படி மாறி வர்றதுக்கு பலன்கள் உண்டு. இது பொது பலன் மட்டுமே. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம குரு மாறி மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்ப ஆரம்பிக்க போது ஜென்ம குரு. இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன் பார்ப்போம். இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்திருந்தீங்க. இப்ப அந்த பலன் மாறி உங்களுக்கு நல்ல யோகமான பலன்கள் உண்டாக போகிறது இந்த குரு பெயர்ச்சி பலன். குரு பெயர்ச்சி பலனை முக்கியமா பார்த்தோம்னா, நீங்க வம்பு வழக்கு, எதிரி, நோய் நொடியில இருந்தீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. அதே போல வந்து உங்களுக்கு வந்து குரு ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் பத்தாம் இடமும் பார்வை செலுத்துகிறார். அப்படி பார்வை செலுத்தும் போது தொழில்துறையிலே இல்லாமல் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதுபோக திருமணம் பற்றி பேசாம இருக்கிறவங்களுக்கு திருமணம் பற்றி இப்ப பேசுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரிஷபராசியில வந்து ஜென்மத்துல குரு இருந்தா சிலவங்க திருமணத்தை பத்தியே பேச மாட்டாங்க. ஆனா இப்ப திருமணம் உடனே பேசி உடனே முடிவாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வரும் மாசி மாசமோ அல்லது கார்த்திகை மாசத்துக்குள்ள உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து வீட்டில் பிரச்சனை இருந்தாலும் சரி, சகோதரத்துவ சகோதரர்கள் ஒற்றுமை இல்லாம இருந்தாலும் சரி, இந்த வருடத்துல வந்து தாங்கள் விட்டு கொடுத்து நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். வம்பு வழக்கு, அதாவது வந்து உங்களுக்கு கோர்ட்ல உங்க இடத்துக்கு மேலேயோ இல்லை கேஸ் வழக்கு இருந்தாலும் சரி, இல்லை சிறு பிரச்சனைனாலும் நீங்க கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்தாலும் சரி, இந்த குரு பார்வை உங்களுக்கு வந்து நன்மை அளிக்கும். ஏன்னா அவங்களா விட்டுட்டு போயிடுவாங்க. இல்லை என்றால் உங்களுக்கு வந்து சாதகமாக தீர்ப்பு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஆரோக்கியம் சொல்லக்கூடிய நீண்டால வந்து வகுத்துல பிரச்சனை இருக்குங்க, அதே மாதிரி வந்து தலையில பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பூராமே வந்து இந்த வருடம் முழுமை பெறும். அது வந்து உங்களுக்கு வந்து நோய் நொடி இல்லாமே ஆகிடும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது எந்த நோய் நொடியும் இல்லாம இருக்கலாம். ஏன்னா குரு வந்து ஜென்மத்தில இருந்தா ராமரே காட்டுக்கு போனான்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் உங்களுக்கு குரு வந்து இப்ப ஜென்மத்தில இருந்து மாறி தனஸ்தானமாக மிதுனத்துக்கு போயிருக்காரு. அப்படிங்கப்போ நீங்க செய்யற தொழில் பூராமே எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடையும். எதையுமே நீங்க வந்து எதிர்பாராம செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நன்மை உண்டாகும். அதுபோல வந்து உங்களுக்கு வந்து குழந்தை செல்வங்கள் தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு பதினோரு மாசம் ஆச்சுங்க, பதினோரு வருஷம் ஆச்சுங்க, எங்களுக்கு குழந்தை இல்லைங்க. ஏன்னா இப்போ கல்யாணமாகி மூணு மாசம் ஆனாலே வந்து என்ன விசேஷம் இல்லையான்னு கேட்குறாங்க. அதே போல வந்து மூணு வருஷம் காத்திருந்தாலும் சரி, அஞ்சு வருஷம் காத்திருந்தாலும் சரி, இந்த வருடம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ மாணவர்களுக்கு வந்து தேர்ச்சி எழுதி நல்ல நினைக்கிற காலேஜில் சீட்டு கிடைக்கும். நினைக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இடம் கிடைச்சி நீங்கள் படிப்பில் நல்லா முன்னேறுவீங்க. சிலவங்க வந்து சிவில் சர்வீஸிலும் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வாய்ப்புகள் உண்டு. இந்த விட ரிஷபராசிக்காரங்களுக்கு மூணு முறை தோல்வி அடைஞ்சவங்களுக்கு இந்த நாலாவது முறை வந்து உங்களுக்கு வெற்றி அடையும் வாய்ப்பும் உண்டு. அதில் மாணவர்கள் வந்து அதிக சிரத்தை எடுத்து படித்து நீங்கள் முன்னேறினீங்கன்னா உங்களுடைய வருங்காலம் வந்து நல்லா இருக்கும். இப்போ குரு ஜென்மத்திலிருந்து தனஸ்தனமாகியது மிதுனத்துக்கு வந்திருக்க காரணத்தினால உங்களுக்கு பரிகாரம்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுடைய நட்சத்திரப்படி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதை வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாக எடுத்துக்கிட்டா மிருகசீச நட்சத்திரமும் ரோஹிணி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரமும் இருக்கும். அவர் ஒரு ஜனித்த நட்சத்திரத்துக்கு அன்று சிவன் கோயில் போய் வில்வ அர்ச்சனை செஞ்சு மாதம் மாதம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை பலன் அளிக்கும். இந்த குரு பயிற்சி நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.